இவங்களுக்கு பிளஸ் தான், இவங்களுக்கு பிளஸ் தான்.
அனைத்து சமூக நீதி கட்சி. ம்
ஆனா இவங்களுக்கு சீட்டு கொடுத்த கட்சிக்கு மைனஸ். இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் அந்த வீடியோ பரவல. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு திமுக கூட்டணியில சீட்டு கொடுத்துருக்காங்கன்னு தமிழ்நாடு பூரா எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. சொல்லவே கேவலமா இருக்கு. அந்த மாதிரி மக்கள் யார் யார் விலை போறாங்களோ, யாருக்கு விலை போறாங்களோ அந்த கட்சி வெற்றியை சுவை.
ம்
நம்புறது ரெட்டை இலை சின்னத்தை மட்டுமே. அந்த சின்னம் இன்னும் ரெண்டு நாள்ல முடக்கப்பட்டதுன்னா அவங்க அட்ரஸ் எல்லாம் போயிடும்.
வணக்கம். நீங்க பாக்குறது மக்களோட நாம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நாம பார்க்க போறது நாமக்கல் தொகுதியில வெற்றி யாருக்கு, இதுதான் நம்முடைய இன்றைய நிகழ்ச்சியோட பேரு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நாமக்கல் தொகுதியில மிகவும் பரபரப்பா போயிட்டு இருக்கு. பரபரப்பு பஞ்சமே இல்லாத ஒரு பகுதி அப்படின்னா அது நாமக்கல் பகுதி தான் அது எப்பயுமே. இன்றைக்கு அரசியல் நிலவரமும் அதே மாதிரி இருக்கு. இந்த அரசியல் நிலவரத்துல இன்றைக்கு கொங்கு தேசிய மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் வந்து மாற்றப்பட்டிருக்கிறாரு. அந்த வேட்பாளர் ஏன் மாற்றப்பட்டாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து இப்ப நம்ம நேரடியாக நம்முடைய செய்தியாளர் இருக்காரு மனோகரன் இருக்காரு, அவரோட நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். வணக்கம் மனோகரன்.
வணக்கம்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ரெண்டு நாள் முன்னாடி வேட்பாளர் வந்து மாற்றம் பண்ணியிருக்காங்க.
ம்
ஆஹ் குறிப்பா ஒரு வேட்பாளரை மாத்திட்டு வேற ஒரு வேட்பாளர் போட வேண்டிய அவசியம் ஏன் வந்ததுன்னு இன்னைக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போன ஒண்ணு. கான்ட்ரவர்சியான ஒரு பேச்சுவார்த்தைக்கு பிறகு அவர் வேட்பாளர் வந்து மாறி இருக்காரு.
ம் ம்
இப்ப புதுசா வந்திருக்கிற வேட்பாளரை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இதில் ஒன்றும் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சி,
எப்படி சொல்றீங்க?
ஒரு சாதி கட்சி, ஒரு சாதி ஒரு சமுதாயத்துக்காகவே வளர்க்கப்பட்ட வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சி,
அதாவது ஒரு சமுதாயத்தின் வளர்ச்சிக்காக உருவாக்கப்பட்ட கட்சின்னு சொல்லுங்க.
உருவாக்கப்பட்ட கட்சி. ஆமா, ஒரு சமுதாயத்துக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சாதி கட்சி.
ம்
அந்த கட்சியில இருக்கிற ஒருத்தர் வந்து அப்படி பேசுறது ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதுவும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க பேசுறது ஆச்சரியம் இல்லை. அதே சமயம் இப்ப வேட்பாளர் மாற்றப்பட்டிருக்கிற மாதேஷ் அவர்கள் அப்படின்னா அவருக்கும் இவர் சளைத்தவர் அல்ல.
எப்படி சொல்றீங்க?
நான் தான் சொல்லிட்டேனே, அது சாதி கட்சி
அதாவதுங்க, உங்களுக்கு ஒரு கட்சியில ஒருத்தர் மேல வந்து
இல்ல. பொது பொதுவான ஒரு விஷயம் என்ன சொல்றேன்னா, ஒரு சாதி கட்சி உருவாகுது அப்படி அப்படின்னா அந்த கட்சியில யார் யார் அங்கம் வகிப்பா?
முக்கிய நிர்வாகிகள் அங்க வைப்பாங்க.
நிர்வாகிகள் சொல்ல, கொள்கை ரீதியா யார் யார் அங்கம் வகிப்பா?
கொள்கை ரீதியா ஒரு ஒற்றை கருத்துடைய,
அந்த சாதியை சேர்ந்த அந்த சமுதாயத்தை சேர்ந்த வெறி பிடித்த மனிதர்கள் மட்டுமே, மனிதர்கள் மட்டுமே.
மன்னிக்கணும் மன்னிக்கணும் ஒற்றை கருத்துடைய மனிதர்கள் தான் அங்க இருப்பாங்க.
ஆஹ் அது ஒற்றை கரு கருத்துடையனா ஆஹ் சமூக நீதியை பேசக்கூடிய கட்சிகள் இருக்கிறவங்க ஒற்றை கருத்துன்னு சொல்லலாம். சாதி கட்சியில் இருக்கிறவங்க வெறியர்கள்னு சொல்லலாம்.
சரிங்க. ம் தெரியுது,
உம் உண்மைதான். அதுதான் அன்னைக்கு
மிகப்பெரிய வார்த்தையே தெரியல உங்களுக்கு.
மிகப்பெரிய வார்த்தைகள். அது அவங்களே அவருக்கு அவர்கள் வாயிலிருந்தே வந்த வார்த்தைகள் அது.
ம்
ஒவ்வொரு மாநாட்டிலையும் அவங்களோட ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவங்களோட வாய்கள் அவங்க அவங்க பேச்சுகள்ல இருந்தே வந்த விஷயம் அது.
ம்
அதை நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, மக்களுக்கு தனியாக அதை பத்தி விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனால அந்த கட்சி அந்த வேட்பாளர் அப்படின்னா அப்படிதான் பேசுவாங்க, அதை மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஆனா அந்த ஒரு சமூக நீதி இன்னைக்கு ஒரு மாமன்னன்ற ஒரு படத்துல சேர் கிடைக்கலன்றதுக்காக எடுத்து அடிச்ச உதயநிதி ஒரு சாதி கட்சிக்கு சீட்டு கொடுக்குறாருன்னா அது யோசிக்க வேண்டிய பங்கும் நம்ம மக்களோட இருக்கு. நாமக்கல் தொகுதி மக்கள்கிட்ட அந்த விதமான ஒரு யோசனையும் வேணுன்றதான் நம்மளோட கருத்து.
சரி, இப்போ எனக்கு இருக்கிற ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த பகுதியில மிக சிறப்பா செயல்பட்ட ஒரு எம்பி அப்படின்னா ஏகேபி சின்ராஜ் அவர்கள்.
ஆஹ் ம் அவர் வந்து விதிவிலக்கானவர்.
ம்
ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு சாதி கட்சியில ஒரு எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த அவரோட அவருக்கு உண்டான தொகுதிகள்ல அவருக்கு உண்டான எல்லைகள்ல நடந்த அநீதிகள்ல தைரியமா போய் தட்டி கேட்டார்.
அது நாங்களும்
ஆரம்ப காலங்கள்ல குறிப்பா இவர் எம்பி ஆன புதுசுல அந்த வேகத்துல அனைத்து இடங்கள்லையும் நாமக்கல் தொகுதியில என்னென்ன அநியாயங்கள் நடக்குதோ, என்னென்ன இல்லீகல் என்னென்ன நடக்குதோ அதையெல்லாம் போய் நேர்ல கள ஆய்வு பண்ணி ஒரு புரட்சி உண்டு பண்ணார்.
ஆரம்ப காலங்கள்ல
ஏன் இதோட ஒண்ணு கலெக்டரேட் கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடி தர்ணா பண்ண ஒரே எம்பி அவர் தான், ஒரே எம்பி அவர் தான்.
ஒரே எம்பி அவர் தான். நாங்களும் பார்த்தோம், நாங்களும் செய்தி போட்டோம்.
ஆமா, இது காலப்போக்கில் என்ன அப்படின்னா அவர் செய்யற விஷயங்கள் அவரை அவரை சார்ந்த கட்சியினால் கட்சியினாலும் அவர்களை நிர்வகிக்கின்ற கூட்டணி தலைமையாலும் தடை போடப்பட்டார் அவர்.
ம் அப்போ கூட்டணி கட்சியால தான் வந்து இன்னைக்கு அவருக்கு சீட் இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல அவர்
அல்ல, அவரே விலகிட்டாரு அப்படின்றதுதான் எனக்கு கேள்விப்பட்ட விஷயம். என்னன்னா, நான் நினைத்த அரசியலை செய்ய முடியவில்லை, அதனால எனக்கு சீட்டு வேணாம்.
இல்ல முன்னவே வந்து
இப்படிப்பட்ட நல்ல மனிதர்களும் அங்க வகிக்கலாம், இருக்கலாம்.
ம்
லட்சத்துல ஒருத்தர் தான் அந்த மாதிரி இருப்பாங்க. அப்படிப்பட்டவர் வந்து சீட்டு வேணான்ட்டு போறாரு அப்படின்னா அந்த கட்சியில உள்ள தரம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
அப்போ நீங்க அந்த அந்த மனிதரை வைத்து தர தரம் பாக்குறீங்களா?
இல்ல, உண்மை உண்மை அதுதான். ஏன்னா இன்னைக்கு நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா ஒயின் ஷாப், அதாவது டாஸ்மாக்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதுல விற்கிற சரக்குகளோட பார்ல விற்கிற சரக்குகள் தான் அதிகம்.
ஆமா, சரி,
உண்மைதானே?
உண்மை உண்மை.
இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு ஊர்ல ஒயின் ஷாப் இல்லை, அந்த ஊர்ல டெய்லி ஐநூறு பாட்டில் விற்கிது. அங்க யார் விற்கிறாங்க அப்படின்னா திமுகவோட கிளை செயலாளர்கள் அனைவரும் சேர்ந்து பார் எடுத்து அவன் வீட்டுல வச்சு தெரு தெருவா வித்துட்டு இருக்கான்.
ம்
இதுதான் இன்னைக்கு திமுகவோட திராவிட மாடலோட வளர்ச்சி. இதை தட்டி கேட்டவர், அதாவது பார்கள்ல மதுபானம் விற்கக்கூடாதுன்று ஒவ்வொரு ஏரியாவை போய் தட்டி கேட்டவர் சின்ராசு.
சென்று ஏகேபி சின்ராசு
சின்ராசு அது நம்ம பல வீடியோக்குள்ள பார்த்துருக்கோம், பல செய்திகள்ல பார்த்துருக்கோம், நம்மளே செய்தியும் போட்டிருக்கோம்.
நம்மளே செய்தியும் போட்டிருக்கோம். சரி, இப்போ
இது இது அவர் போய் இந்த கல ஆய்வு பண்ணி அதை தடுக்கும் போது பாதிக்கப்படுறது திமுகவினர். அப்படிங்கும்போது அந்த இடத்துல அவர் ஒடுக்கப்படுறார்
ஏகேபி சின்ராஜ் அவரே ஒடுக்கப்படுறாருன்னு சொல்றீங்க.
ஒடுக்கப்படுறாரு. அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ம்
இப்ப அடுத்தது இன்னைக்கு நம்ம நாமக்கல் மாவட்டத்துல பெயர் போன ஒரு தொழில் பார்த்தீங்கன்னா குண்டு வெல்லம் தயாரிப்பு.
ம் ஆமா, அவர் அவர் தடவை ஆய்வுக்கு போயிருந்தாரு.
ம் ஒரு தடவை ஆய்வு போய் ஆய்வு போய் கிட்டத்தட்ட டன்னு கணக்கா சர்க்கரை பறிமுதல் பண்றாரு.
அவர் நேரடியாக பதில் போராட்டம்.
கலப்படம் நேரடியா ஆய்வுக்கு போய் குண்டு வெல்லத்துல அரசு வரம், அதாவது கலப்படம், கரும்பு பாலால் தயாரிக்கப்பட வேண்டிய குண்டு வெல்லத்தை வெறும் அஸ்கா சர்க்கரை வச்சு தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சி கல ஆய்வு மேற் பண்ணி கைப்பற்றுறாரு. அதையும் ஒரு கட்டத்துக்கு மேல அவர் வந்து தடுக்கப்படுறாரு, இதுல தலையிடாதீங்க அப்படின்னு.
அதே பகுதியில
காரணம், அந்த ஆலை, அந்த குண்டுகள் ஆலை வந்து நடத்துறது தொண்ணூறு பர்சன்ட் இவங்க இந்த கொங்கு கட்சியை சேர்ந்தவர்கள்.
உங்க கட்சியை சேர்ந்தவங்க.
ஆஹ்
அதனாலேயே அவர் வந்து அதுக்கான மேல் நடவடிக்கை போக முடியலன்னு சொல்ல வரீங்க.
போக முடியல, செய்ய முடியல, ஒரு நாள் எதிர்த்து பண்ண முடியல.
ம்
இன்னைக்கு அதையெல்லாம் ஒடுக்கிய கட்சியும் ஆண்ட கட்சியும் கூட்டணி கட்சியான அவரோட கட்சி கொங்கு கட்சியும் சேர்ந்து ஒரு வேட்பாளர் அறிவிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஈடுபாடான ஒரு வேட்பாளர் தானே அறிவிப்பாங்க.
ம் அதாவது ஒத்துழைக்கிற அளவுக்கு இருக்கிற ஒரு வேட்பாளர் வந்து
அப்போ அப்போ இவங்க ஜெயிச்சா நம்ம நாமக்கல் மாவட்டத்தில் என்ன மாற்றம் வந்துட போகுது?
ஒரு மாற்றம் வராதுன்றீங்க.
நாமக்கல் தொகுதியில் என்ன மாற்றம் வந்துட போகுது? ஒண்ணுமே கிடையாது.
ம்
மக்கள் அதை தெளிவாக புரிஞ்சு வச்சிருக்காங்க.
சரிங்க. இப்போ இன்னொரு குற்றச்சாட்டுமே இருக்கு.
என்னது?
இப்போ ஏகபி சின்ராஜ் அவர்களுடைய ஆஹ் செய்த, அதாவது அவர் நிதியிலிருந்து செய்யப்பட்ட பணிகள் பற்றி ஒரு சர்ச்சை வந்து புதுசா கிளம்பி இருக்கு.
ம் ம்
அந்த பணிகள் வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வந்து அவர் சார்ந்த சமூகத்துக்காக செய்தார் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை நிறைய வலைதளங்களை பார்க்க முடியுது.
இல்ல, அது அதுவும் அதுவும் உண்மைதான், அதுவும் உண்மைதான்.
ம்
சில விஷயங்கள் தட்டி கேட்டார், அது விளம்பரத்துக்காக தட்டி கேட்டாரா உண்மையா தட்டி கேட்டாருன்னு அது நமக்கும் தெரியல.
ம்
ஆனா அவர் சமூகத்துக்கு உண்டான முன்னேற்றத்துக்கு உண்டான அனைத்து வகையும் அதை சென்றா செஞ்சுக்கிட்டார், அதுவும் மாற்றம் இல்லை. ஆனா அதையாவது அவர் செஞ்சாரு, அது ஒரு பாயிண்ட் இருக்குல்ல.
ம் கண்டிப்பா.
ம் ஆனா தவறுகளை தட்டி கேட்டது விளம்பரத்துக்காக செஞ்சாரான்னு தெரியல. ஆனா தட்டி கேட்டாரா இல்லையா? நம்மளே அதை நியூஸ் போட்டிருக்கோமா இல்லையா? அது ஆரம்பத்துல ஒரு ரெண்டு வருஷம் கேட்டவர் அடுத்து மூணு வருஷம் எங்க போனாரு காணோம்.
இப்ப கடைசியா எலெக்ஷனுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட வேலூர்ல போயிட்டு மணல் திருட்டம் சம்பந்தமா உட்காந்து பேசிட்டு இருந்தாரு, தட்டி கேட்டார் இல்லையா?
ம் ம் பேசுறாரு. அந்த முன்னிருந்த வேகங்கள் குறைக்கப்பட்டனா அவர் தடுக்கப்பட்டார், அதுதான் உண்மை.
ம் சரி, இப்போ வந்து வேட்பாளருக்கு வருவோம்.
ம் ம்
இப்போ அந்த கள நிலவரத்துல ஆஹ் இப்ப இருக்கிற வேட்பாளர், அதாவது முன்ன ஒரு வேட்பாளர் வெறுப்பு பேச்சு பேசிய ஒரு வேட்பாளர் வந்து மாற்றப்பட்டிருக்காரு இல்லையா?
ம் ம்
இப்ப இருக்கிற வேட்பாளருக்கு அது எந்த விதத்துல பாதிப்பு உண்டாக்குமா, அல்லது ஈஸ்வரன் அவர்கள் வந்து சொல்லியிருந்தாரு இது வந்து எங்களுக்கு அனுதாப ஓட்டாக மாறும் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவர் பயன்படுத்தியிருந்தாரு, அது எப்படி சாத்தியமாகும்?
<laughs> இது எப்படிங்க அனுதாப ஓட்டம் மாறும்? இன்னைக்கு குறிப்பிட்ட சாதி கட்சி அனைத்து சமூக தாழ்த்தப்பட்ட சமூகத்தை பொதுவாக வந்து கருவா இருக்கிறேன்னு பேசுற ஒரு பேச்சு உங்க கட்சிக்காரங்களுக்கு வேணா அனுதாபமா மாறும், உங்க சாதிக்காரனுக்கு வேணா அனு அனுப அனுதாபமா மாறும்.
ம்
அடுத்த சமூகம் சேர்ந்தவங்களுக்கு எப்படி அனுதாபமா மாறும்? அவன் வெறி கொண்டுல இருப்பான் உங்க மேல.
ஓ, நீங்க சமீபமா வெளியான ஒரு காணொலியில கூட அவர் அப்படிதான் பேசியிருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமா ஆ ஆமா ஆமா உங்க சமூகத்துல நம்ம சாதிக்காக ஒருத்தன் பேசுறாயா அப்படின்னு உன் சாதிக்கார ஓட்டு போடுவான். அடுத்த சாதிக்காரன் என்ன பண்ணுவான்?
ம் இப்போ எனக்கு இருக்கிற சந்தேகம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ இந்த அந்த வீடியோ ஒரு குறிப்பிட்ட வீடியோ பாத்தீங்கன்னா ஆஹ் வெறியாளர்களால பரப்பப்பட்டிருக்குமா அல்லது இவங்க உள்ளடி வேலைகள் ஏதாவது அந்த கட்சிக்குள்ளேயே செய்யறாங்களா அப்படின்னு?
ம் ம் இருக்கலாம் இருக்கலாம் அவங்களுக்குள்ளேயே உள்ளடி வேலை இருக்கலாம்.
ம்
அவங்களுக்குள்ளேயே நீ பெருசா நான் பெருசான் இருக்கு. இப்ப இன்னைக்கு ஏன்னா மாதேஷ் சைடுல இருந்தா கூட பண்ணிருக்கலாம், வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா முதல் முதல்ல
முதன் முதல்ல ஒரு பேச்சு பொருளானது மாதேஸ்வரன் தான் வேட்பாளராக வரப்போறாரு அப்படின்னு.
மாதேஸ்வரன் வேட்பாளராக வந்து
அது இப்போ டக்குன்னு சூரியமூர்த்தி அறிவிச்சனால அவரோட வீடியோ இவரே கூட பண்ணிக்கலாம்.
இப்போ ரீசெண்டா மாதேஷ் வந்து ஏதோ மது போதையில போலீஸ் பேசுற மாதிரி ஒரு வீடியோ.
இல்ல அந்த அது அந்த அந்த வீடியோவை ஈக்குவல் பண்ணும்போது இந்த வீடியோல ஒண்ணும் இல்லை இல்லையா?
ஒண்ணுமே இல்லை. அதான் நானும் சொல்றேன்.
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. ஆமா.
இன்னைக்கு வந்து சமூக வலைதளங்கள்ல மாரிஸ் பற்றி ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
ம் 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 ஒரு
அதுல அவர் குடிச்சிட்டு பேசுற மாதிரி ஏதோ ஒரு கேள்வி கேட்கிறார், ஒரு அதிகாரியை பார்த்து கேட்கிறாரு, அது ஒண்ணுமே இல்லையா?
இல்ல அதுல ஒன்றும் அந்த வீடியோல ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்புறம் ஏன் அதை வந்து மிக ட்ரெண்ட் ஆகுறாங்க, அதை வந்து மிகைப்படுத்தி ஏன் காட்டுறாங்கன்றது எனக்கு.
ஐயா, நம்ம தமிழக மக்கள்ல பழிவாங்கும் உணர்ச்சியில செய்யப்படுற ஒரு வேலை அது.
ம் அதாவது ஒருத்தரை வந்து ஓரம் கட்டியாச்சு, இவரும் ஓரம் கட்டணுன்ற எண்ணமா அல்லது நிஜமாலே அவர் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க?
ஆஹ் இவரு ஓரங்கட்டுறதுக்கு என்ன பண்ணலாம்? இல்ல ஏதாவது இவருக்கு அவருக்கு ஒண்ணு போட்டாச்சு, இவருக்கு ஏதாவது ஒண்ணு போடணும் இல்லையா?
ம் அதாவது வேற வழியெல்லாம் போடுறாங்கன்னு நினைக்கிறேன்.
வேற வழி இல்லாம போடுறாங்க, அவ்வளவுதான்.
ம் சிக்கலா போடுறாங்க.
வேற எதுவும் சிக்கல போல. ஆமா, இது எல்லாத்துக்கும் பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா அந்த கட்சியில.
ஆமா,
அவரோட பேச்சுக்களை வந்து நீங்க பாத்தீங்கன்னாவே, ஆஹ் அவரோட பேச்சுக்கள் பார்த்தா இவங்க ரெண்டு பேரெல்லாம் சாதாரணமா தெரிவாங்க, சாதாரணம் சாதாரணமா தெரிவாங்க.
இல்ல நாங்க நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கோம். சா சாதாரணம் ரெண்டு பேருமே சாதாரண ஆட்கள்.
ஏன்னா அது அவங்க சாதி கட்சி, அவங்க சமூகத்துக்கு உண்டான கட்சி, அவங்க அப்படிதான் பேசுவாங்க. அதுல வந்து மக்கள் தான் விழித்து கொண்டு யார் வர வேண்டும், இன்னைக்கு அனைத்து சமூகத்திற்கும் பொதுவா யார் செயல்பட போறாங்க அப்படின்றத மக்கள் சிந்திச்சு ஓட்டளிக்கணும். அது மக்கள் கையில தான் இருக்குது.
இப்போ கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு சமீபமா ஒரு எலெக்ஷன் சமயத்துல ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்தது.
ம் ம்
எதிர்பார்த்த மாதிரியே பாத்தீங்கன்னா கொங்கு தேசிய மக்கள் கட்சிக்கு எதிரான ஒரு சில வேலைகள் ஆரம்ப கட்டத்திலேயே வந்து நடத்திருந்தாங்க.
ம்
என்ன நடந்தது அப்படின்னாக்கா, ஒரு சில தவறான வீடியோக்களை வந்து இவங்க கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க பிசிஆர் வழக்கு வந்து பொய்யா பயன்படுத்தி பணம் வசூல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில தவறான வீடியோக்கள் வந்தது.
ம் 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 இல்ல அது ஆமா, அது அதை நானும் பார்த்தேன்.
சம்மந்தமே இல்லாத ஒரு கேஸ்ல கூட ஒரு ஒருத்தருடைய அந்த கூட்டணி கட்சியுடைய நபர்களுடைய போட்டோஸ் எல்லாம் போட்டு போலியா ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
ம் ம்
சரிங்களா? அந்த போலியான வீடியோவால கூட்டணி கட்சிக்காரங்க இருந்து கொங்கு தேசிய மக்கள் கட்சியை வந்து வேலை செய்யாம தடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க.
ம்
அது உங்களுக்கு நீங்களும் பார்த்துருப்பீங்க.
இல்ல அது நானும் பார்த்தேன். அதை மறைக்கிறதுக்குன்னு அது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவங்களை வந்து ஓப்பனா வீடியோ போட்டு பண்ணியிருந்தாங்க.
ம்
அவங்க அவங்களுக்குள்ளேயே ஒரு கான்ட்ரவர்சி. நான் அதை தான் சொல்றேனே, இதுல உள்குத்து நிறைய இருக்கு.
அதாவது இது எனக்கு எதை நோக்கி போயிட்டு இருக்கு, அதாவது ஒட்டுமொத்தமா இப்ப பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிக்காரனே வச்சு பிசிஆர் வழக்குல பொய்யா வந்து பிசிஆர் கேஸ கொடுத்து பணம் பறிக்கும் கும்பல்னு சொல்லி கூட்டணி கட்சிக்காரனுடைய போட்டோஸ் போடுறாங்க.
எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னா, ம் அதாவது
இத்தனைக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் போடுறாங்க.
அதாவது ஒரு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கங்க.
ஏன்?
பிசிஆர் அப்படின்றது கூட்டணி கட்சி அப்படின்றதெல்லாம் கிடையாது.
ம் ம்
ஒரு சிம்பிளான விஷயம். இந்த கொங்கு கட்சிக்காரங்களுக்கு கூட்டணி கட்சிக்காரன்றது எந்த இதுவுமே கிடையாது.
ம்
இவன் மட்டும்தான் உயர்ந்தவன் அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். கூட்டணியா இருந்தான்னா யாரா இருந்தா. ஆனா அதே இதே கூட்டணி பலத்தோட ஜெயிக்கிற பதவி வேணும் இவங்களுக்கு. ஆனா கூட்டணி கட்சிக்காரன் கீழ் ஜாதியா இருந்தா அவன் கீழே தான் உட்காரணும் அப்படின்ற எண்ணம் படைத்தவர்கள் இவர்கள்.
இல்லையே, பக்கமா கூட நம்ம சூரியமூர்த்தி அவரே வந்து பாத்தீங்கன்னா சம விருந்து வச்சு அனைத்து மக்களையும் வந்து சமமா நடத்துறோம்னு சொல்லி ஒரு செஞ்சிருந்தாரு.
அது எப்ப செஞ்சார்? எப்ப செஞ்சார்?
இப்போ ரெண்டு ஒரு மூணு நாள் முன்னாடி
ம் பர்டிகுலரா எப்ப செஞ்சார்?
இந்த கான்ட்ரவர்சியெல்லாம் வந்து அறிவிச்சதுக்கு அப்புறம் இந்த வீடியோ பரவனதுக்கு அப்புறம் தான் பண்றாரு.
வேட்பாளரா அறிவிச்சதுக்கு அப்புறம் இதை இதை லைஃப் லாங் ஃபாலோ பண்ணியிருந்தா உங்களுக்கு எதுக்கு அந்த எதிர்ப்பு வருது?
ம்
நீங்க ஆரம்பத்துல இருந்து அதை கடைபிடிச்சிருந்தா எதுக்கு? நீங்க இப்போதைக்கு திமுகவோட உதவி சூரியன் துண்டை போட்டுக்கிட்டு நாலு பேர்த்தோட உட்காந்து சாப்பிட்டா ஒரு ஒரு நாள் விருந்து சாப்பிட்டா சரியா போயிருமா?
ம்
நீங்க நல்ல ஒரு உத்தமர் ஆயிருவீங்களா? சமூக சமூக நீதியை கடைபிடிக்கிறேன் ஆயிருவீங்களா?
சரி, இப்பதான் அவருக்கு சீட்டே இல்லைன்னு ஆகி போச்சே.
ஏங்க அவங்க கட்சிக்காரங்களை மொத்தமா தான் சொல்றேன், அவர் மட்டும் நான் சொல்லல.
ம்
இன்னைக்கு மாதேஸ்வரனையும் சொல்றேன். இன்னைக்கு திமுக துண்டை கழுத்துல போட்டா நீங்க சமூக நீதிக்கு சமூக நீதி நிலைநாட்டுறவராயிருவீங்களா நீங்க?
அப்ப என்னதான் பண்ணுன்றீங்க? அவர்
இந்த கொங்கு தேசிய கட்சிக்கு சீட்டு கொடுத்தது திமுகவோட மிகப்பெரிய தவறுன்னு சொல்லுவேன்.
மிகப்பெரிய தவறுன்னு சொல்றீங்க.
முப்பத்தி ஒன்பது தொகுதியில ஒரு தொகுதி போயிருச்சு, டக் அவுட் ஆயிருச்சுன்னு நான் சொல்லுவேன்.
இல்ல, எனக்கு இன்னொரு சந்தேகமும் இருக்கு மனோ.
ஆஹ் ஆஹ்
இப்ப பாத்தீங்கன்னா திமுகவிலேயே மிக மிகவும் சிறப்பா செயல்பட்டு இருக்கிறவர் வந்து எம்பி ராஜேஷ்குமார் அவர்கள், அதுக்கப்புறம் மதிவேந்தன் அவர்கள், அதை விட சிறப்பா செயல்பட்டு இருக்கிறாரு மதுரா செந்தில் அவர்கள்.
ம் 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 ம்
சரியா? திமுகவிலே மிக சிறப்பான ஒரு மூன்று தலைவர்களை நம்ம பார்க்க முடியுது.
ம்
இந்த மூன்று தலைவர்களே ஒரு எம்பி தொகுதியை எளிதாக ஜெயிக்கக்கூடிய லெவல்ல வச்சிருக்கக்கூடிய ஒரு லெவல் இருக்காங்க.
ம் ம்
அப்படிங்கிறப்போ திமுகவுக்கு வந்து இந்த தொகுதியை ஒதுக்காம Kongu கட்சிக்கு ஏன் ஒதுக்கியிருக்காங்க?
ம் அதைத்தான் நானும் கேட்குறேன்.
நான் நீங்க சொல்லுங்க.
அதையே அதையே தான் மக்களோட எதிர்ப்பு, மக்களோட இன்னைக்கு கேள்வியும் அதுதான். இன்னைக்கு ஈஸியா ஒரு ஒரு நல்ல ஒரு பலத்தோட இருக்கிற ஒரு தொகுதியில ஒரு ஒரு சமுதாயத்தை சேர்ந்த கட்சிக்கு சீட்டை கொடுத்து உங்களோட கூட்ட, அது உங்க சின்னத்தை கொடுத்து உங்க சின்னத்தை நீங்களே தோக்கடிச்சுக்கிறீங்க. இன்னைக்கு அதுதான் கள நிலவரம். இன்னைக்கு திமுக சின்னத்திலேயே அவங்க நின்னாலும் இன்னைக்கு மக்கள் மத்தியில ஒண்ணுமே இல்லை. அவங்க ஓடுற ஓட்டத்துல டக் அவுட் ஆகி நடந்து போயிட்டு இருக்காங்க. அங்க பேட்ஸ்மேனே காலி, களத்திலே இல்லை அவங்க. இன்னைக்கு இன்னைக்கு களம் அதிமுகவா பா பாஜகவான்னு மாறி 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 நிக்குது.
இப்ப பாத்தீங்கன்னா ஏகேபி சின்ராஜ் அவர்கள் வந்து பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாரு.
ம் ம்
சரிங்களா? இப்ப அந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து மறுபடியும் ஆஹ் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கோ அந்த நீங்க சொல்ற மாதிரி BJP யோ எதிர்த்து மாதேசால வாங்க முடியுமா?
மாதேஸ்வரன் ஜெயிப்பாரான்னு கேக்குறீங்களா? வாய்ப்பே இல்லை. நூறு பர்சன்ட் இந்த நாடாளுமன்ற தொகுதி, நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதிக்கு திமுக கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லை.
இன்றைக்கு பரமத்தி வேலூர்ல கூட்டணி கட்சிகளுடைய ஒட்டுமொத்தமா வந்து ஒரு அறிமுக கூட்டம் நடந்திருக்கு.
ம்
அந்த கூட்டத்துல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கு.
நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம். பொதுவா நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்னா என்ன சொல்லுங்க?
நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்னா ஒரு வேட்பாளருக்கு எப்படி வந்து வாக்கு சேகரிக்கலாம் அப்படின்றத
எப்படி வாக்கு சேகரிக்கலாம்னு போடுற கூட்டம்லாம் அந்த காலத்துல.
ஆஹ்
இப்ப நிர்வாகிகள் கூட்டம்னா என்ன?
சொல்லுங்க
இந்த பூத்துல நீ இவ்வளவு வாங்கிக்கோ, இத்தனை பேர்த்துக்கு நீ கொடு, அந்த பூத்துல நீ இவ்வளவு வாங்கிக்கோ, அத்தனை பேர்த்துக்கு கொடு.
ம்
அதுதான் இன்னைக்கு ஆலோசனை கூட்டம். அதுதான் இன்னைக்கு நடத்திட்டு இருக்காங்க.
அப்படின்றீங்க.
ஆமா, நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்னா எவனுக்கு எவ்வளவு பணம் கொடுக்குற, நீ எவ்வளவு கொண்டு போற, நீ எத்தனை ஓட்டுக்கு பணம் கொடுக்குற, இதை வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே திமுகவும் அதிமுகவும் நோட்டு போட்டு சீட்டு எழுதி வச்சுக்கிட்டாங்க, சீட்டை ஒட்டி.
ADMK சேர்த்து சொல்றீங்க.
அவங்களும் தான் சொல்றேன்.
ம்.
நோட்டு போட்டு ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, ஸ்டிக்கரை கிழிச்சு கிழிச்சு ஒவ்வொரு ஒவ்வொரு ஒரு ஒரு பக்கத்துல அஞ்சு ஓட்டர் ஐடி ஒட்டுறாங்க.
அப்ப ம்.
எதுக்கு ஏன்னு கேட்டா நாளைக்கு ஓட்டுக்கு தேடி பணம் கொடுக்கணும்ல, வரிசையா ஒட்டுறோம்.
ஓ, அப்ப அது உங்களுக்கு தெரியும் ஓட்டு.
ஆஹ் இன்னைக்கு அந்த நோட்டை பூரா படிச்சு இந்த இத்தனை நோட்டுக்கு நீ உனக்கு ஒரு இரநூறு ஓட்டு நீ வச்சுக்கோ, இந்த உனக்கு எவ்வளவு பணம் வாங்கிக்கோ, அங்க வந்துடும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம்.
ம்.
அதாவது அதுக்கு பேர் செயல் வீரர்கள் கூட்டம்.
செயல் வீரர்கள் கூட்டம்.
ஆஹ் அவங்க தானே செய்ய போறாங்க, உண்மை அதுதானே. அவங்க தான் செயல் வீரர்கள். இரநூறு ஓட்டுக்கு பணத்தை கொண்டு சேர்த்த போறாங்க, அவங்க தானே செயல் வீரர்கள்.
சரிங்க மேடம்.
ஆ
சரி, இறுதியா எனக்கு ஒரு ஒரு சிறு சந்தேகம்.
ம் ம்
இப்போ நம்ம பாத்தீங்கன்னா இஆர் ஈஸ்வரன் இருக்கார் இல்லையா, அவரும் சிறப்பா செயல்படுற ஒரு எம்எல்ஏ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும்.
ம் ம் ம்
சரிங்களா? ஏன்னா நானும் பல பகுதிகளில் செய்தி சேகரிக்கிறேன்.
ஐயா, இஆர் ஈஸ்வரன் நல்ல மனிதர், பண்புள்ள மனிதர், அன்பான ம அன்பான நபர், அதுல மாற்று கருத்து இல்லை.
ம்.
ஆனா அவரோட அரசியல் நுணுக்கங்களுக்கும் அவரோட அணுகுமுறைகளுக்கும் உங்கள் சமுதாய கட்சியிலிருந்து வெளியில வந்து சமூக நீதி பொறுப்புள்ள ஒரு கட்சியில அங்கமாய் நில்லுங்க, உங்களை வரவேற்கிறோம் நாங்க. நீங்க உங்க சமுதாய மேம்பாட்டுக்கு மட்டுமே நான் நிக்கிறேன் அப்படின்னா வரவேற்க தயாரா இல்லை.
ஓகே, நீங்க நான் என்னுடைய சந்தேகத்தை நீங்களே கிளியர் பண்ணிட்டீங்க.
ஆ
சரி, இப்போ வந்து கொங்கு தேசிய மக்கள் கட்சியுடைய நிலவரம் இதுவா இருக்கு.
ம்
எதிர்காலங்கள் இப்போ அவங்க அவங்களுடைய கட்சியோட நிலவரத்தை வந்து ஸ்டாண்ட் அவங்க மாத்துறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாங்க வந்து சமூக நீதி கட்சியோட தானே இப்போ கூட்டணியில் இருக்கோம் அப்படின்றப்போ எங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வாக்கு வங்கி வந்துடும்ன்ற ஒரு கான்பிடன்ட் இருக்காங்க இல்லையா?
ம்
இது வந்து அவங்களுக்கு பிளஸ் தானே.
என்ன பிளஸ்ன்றீங்க? இது இவங்களுக்கு பிளஸ் தான், இவங்களுக்கு பிளஸ் தான்.
இப்ப இருக்கிற ம்
ஆனா இவங்களுக்கு சீட்டு கொடுத்த கட்சிக்கு மைனஸ்ன்றாங்க.
அப்படின்றீங்க.
இன்னைக்கு ஒரு சூரியமூர்த்தி என்ற வேட்பாளரோட ஒரு கதை, கதை இல்லை உண்மை கதை இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எதிரொலிச்சுக்கிட்டு இருக்குது திமுகவுக்கு எதிராக.
ம்.
உண்மையா இல்லையா? இன்னைக்கு நாமக்கல் மாவட்டத்துல மட்டும் அந்த வீடியோ பரவல. இப்படிப்பட்ட ஒரு நபருக்கு திமுக கூட்டணியில சீட்டு கொடுத்துருக்காங்கன்னு தமிழ்நாடு பூரா எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கு. இதனோட தாக்கம் கண்டிப்பா தமிழகம் முழுக்க அனைத்து தொகுதிகளிலும் இருக்கும் இருக்கும் கண்டிப்பா இருக்கும்.
அனைத்து தொகுதியிலும் இருக்குன்றீங்க.
இன்னைக்கு சமூதான ச சமூக நீதி சனாதனம்னு பேசுற திமுக எப்படி இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர் ஆதரிக்குது, இப்படி ஒரு கட்சி ஆதரிக்குது அப்படின்ற மனநிலை தமிழக மக்கள் முழுக்க இருக்குமா இல்லையா? இருக்கும் தானே?
சரி, இப்ப இறுதியா வந்து இறுதி கட்டத்துக்கு நெருங்கி இருக்கோம்.
ம்
இப்போ நம்ம கேட்கறது என்ன அப்படின்னாக்கா, இப்போ வாக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ம் ம்
இப்போ ADMK, BJP, திமுக, அதாவது கொங்கு தேசிய மக்கள் கட்சி, இந்த மூணு வந்து மூன்று மும்முனை போட்டியில நாலாவதா பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி.
ம் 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 ம்
சரிங்களா? விதிவிலக்கா வந்து நாம் நாம் தமிழர் கட்சியும் உள்ள போட்டி இடத்துல இருக்கு. இந்த நான்கு போட்டியாளர்கள்ல கொங்கு தேசிய மக்கள் கட்சிக்கு என்ன நிலவரத்துல ஒரு ஒரு பர்சன்டேஜ் இருக்குன்னு எதிர்பார்க்குறீங்க?
ம். உங்களோட ஸ்டேட்டஸ் அப்படியே திருப்பி போடுங்க. இன்னைக்கு இந்த நிலைமைக்கு முதல் இடம் நாம் தமிழர்.
இன்றைக்கு முதலத்துல நாம் தமிழர் முதல்ன்றீங்க.
தனிமையா துணிச்சலா நிற்கக்கூடிய ஒரு ரேங்கிங்ல நாம் தமிழர் முதலிடம்.
ம் துணிச்சலா தனி தமிழ் நிற்கிறது நாம் தமிழர்ன்றீங்க.
நாம் தமிழரோட முத அது அவங்களோட துணிச்சலுக்கே பாராட்டுக்கலாம். ஆனால் ஜெயிப்பாங்களான்னா வாய்ப்பு இல்லை.
ம் சொல்ல முடியாது.
ஏன்னா அந்த அந்த தகுதியை அவர்கள் இன்னும் ரெண்டு மூணு தேர்தல் கடந்து வரணும்.
ம்
இதே ஒரு உறுதியோட கடந்து வந்தால் மக்கள் அவங்களை ஏற்க தயாராகிற சூழ்நிலை வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒரு தகுதியற்ற தலைமை மூலியமா இன்னைக்கு பின்தங்கி நிற்கிது
தகுதியற்ற தலைமையா பின்தங்கி இருக்குன்றீங்க.
பின்தங்கி நிற்கிது தமிழகம் முழுக்க, இந்த இந்த தொகுதின்னு இல்லை, தமிழகம் முழுக்க தகுதியற்ற தலைமையினால பின்தங்கி நிற்கக்கூடிய ஒரு கட்சி அதிமுக.
ம்
அவங்க நம்புறது இரட்டை இலை சின்னத்தை மட்டுமே. அந்த சின்னம் இன்னும் ரெண்டு நாள்ல முடக்கப்பட்டதுன்னா அவங்க அட்ரஸ் எல்லாம் போயிடுவாங்க.
சரி.
அந்த சின்னம் இருந்தது அப்படின்னா அவங்களுக்குள்ள வாக்கு வங்கி நிரூபிக்கக்கூடிய நேரம் இது. ஜெயிப்பாங்களான்னா நூறு பர்சன்ட் வாய்ப்பு கிடையாது,
ஓ, ADMK வும் ஜெயிக்காதுன்றீங்க.
வாய்ப்பு இல்லை.
சரி, வேற யாரை தான் ஜெயிப்பா?
BJP க்கும் கள நிலவரம் எப்படி இருக்குன்னா, புதுசா இன்னைக்கு ஒரு உத்வேகத்தோட உள்ள வர்றாங்க.
ம் காமெடி பண்ணாதீங்க அதுல வேற இப்படி சொல்லி சொல்லுங்க.
சொல்றதை கேளுங்க, முழுசா சொல்றேங்க.
ஆ
புதுசா ஒரு உத்வேகத்தோட உள்ள வர்றாங்க.
ஆ
கூட்டணி கட்சிகள் பலமா நாங்க நின்று சாதிக்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில வர்றாங்க வர்றாங்க வர்றாங்க.
கூட்டணி கட்சியோட பலத்தோட வரேன்றாங்க.
ஆனா இந்த தொகுதியில் அவங்களுக்கும் வெற்றி வாய்ப்பு இருக்கா அப்படின்னா சந்தேகம்தான்.
ஆக
ஆனா யாரோ ஒருத்தர் ஜெயிக்கணும். யார் ஜெயிப்பாங்க அப்படின்னா கடைசியில கடைசி ஒரு நாட் நாலு நாட்கள்ல குவார்டருக்கும் பிரியாணிக்கும்,
ம் ம் அதான் நம்மால இவரு அவர் பேர் என்னப்பா, முருகேசன், அவர் சொன்ன மாதிரி.
ஆஹ் அவர் சொன்னார் இல்லையா, குவார்டருக்கும் பிரியாணிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரக்கும் ஓட்டை விற்கக்கூடிய நமது மக்கள், சொல்லவே கேவலமா இருக்கு.
ஆ ஆ ம்
அந்த மாதிரி மக்கள் யார் யார் விலை போறாங்களோ, யாருக்கு விலை போறாங்களோ அந்த கட்சி வெற்றியை சுவைக்கும்.
ம் அந்த சுவையை சுவைக்குன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா.
சரி, ஓகே ஓகே மனோகர், வணக்கம்.
நன்றி நன்றி.